மதிப்பிற்குரிய நடுவர் ஐயா அவர்களுக்கும், அவையில் அமர்ந்திருக்கும் அறிஞர் பெருமக்களுக்கும், உலகெங்கிலும் இருந்து ரசித்துக் கொண்டிருக்கும் Kalaignar தொலைக்காட்சி நேயர்களுக்கும் எனது முதற்கண் வணக்கம். அதாவது நிம்மதியும் மகிழ்வும் நிறைந்து வாழ்பவர்கள், இந்த தலைப்பை எப்படி வேண்டுமானாலும் அமைத்திருக்கலாம். நல்லவர்களா வல்லவர்களான்னு பேசும்பொழுது வெற்றியோடு இருப்பவர்கள் நல்லவர்களா வல்லவர்களான்னு நீங்க கேட்டிருக்கலாம். இல்லைன்னா அதிகம் புகழோடு இருப்பவர்கள் நல்லவர்களா வல்லவர்களான்னு கேட்டிருக்கலாம். இல்ல அதிகம் பணம் படைத்தவர்கள் நல்லவர்களா வல்லவர்களான்னு கேட்டிருக்கலாம். ஏன் வெறுமனே கூட மகிழ்ச்சியோடு வாழ்பவர்கள் நல்லவர்களா வல்லவர்களான்னு கூட கேட்டிருக்கலாம். ஆனால் நுட்பமாக நிம்மதியும் மகிழ்வும்னு சேர்த்தீங்க பாத்தீங்களா? அதனால் தான் நாங்கள் மூவரும் இங்கு நல்லவர்கள் பக்கம் உட்கார்ந்திருக்கிறோம். நல்லவர்களால் மட்டும்தான் நிம்மதியாக வாழ முடியும் என்ற உண்மை தெரிந்த காரணத்தினால். ஆனால் நல்லவர்கள் யார் என்ற ஒரு தெளிவினை கூற விரும்புகிறேன். ரொம்ப பெரிய விஷயம்லாம் இல்ல. வல்லவர்கள் தன்னை பற்றி மட்டுமே யோசிப்பார்கள், நல்லவர்கள் தன்னலம் இல்லாமல் யோசிப்பார்கள். அவ்வளவுதான் வித்தியாசம். ஏதோ ஒரு சூழலில் உங்களின் ஏதோ ஒரு தினசரி நாளின் ஏதோ ஒரு கணத்தில் மற்றவர்களுக்காக ஒரு சிறிய செயல் கூட வேண்டாம், ஒரு சிறிய எண்ணம் உங்களுக்கு வந்து விட்டால் போதும், நீங்கள் நல்லவர்கள்தான். அந்த நினைப்பு கூட இன்று மக்களுக்கு வர முடியாத அளவிற்கு தான் சூழல்கள் நல்லவனா இருந்தா இந்த உலகத்துல வாழ முடியாது அப்படின்னு நமக்கு கத்து கொடுத்திருக்கு. தங்கள் எண்ணத்திற்கும் உடலிற்கும் மனத்திற்கும் அவர்கள் எதை விதைக்கிறார்களோ அது நல்லதாக அவர்களுக்கு தானே வந்து சேரும். அப்படித்தான் இன்று நல்லவர்களுக்கு நிம்மதியும் மகிழ்வும் வந்து சேர்கிறது. ஏன்னா நிம்மதியெல்லாம் நம்ம வெளியில போய் வாங்கிட முடியாது. மகிழ்ச்சியை கூட ஒருவருக்கு ஒருவர் மனநிலை கேற்றாற் போல் நாம் மகிழ்ந்து இருக்க முடியும். ஏன்னா பணம் தான் ஒருத்தருக்கு மகிழ்ச்சியா இருக்கும், ஆடம்பர கார் ஒருவருக்கு மகிழ்ச்சியாக இருக்கும், அல்லது சுற்றுலா ஒருவருக்கு மகிழ்ச்சியாக இருக்கும். அதனால அவங்க அவங்களுக்கு ஏற்றாம் போல மகிழ்ச்சியை வாங்கி கொள்ள முடியுமானால் நிம்மதி இப்படி இருந்தா நிம்மதியா இருக்கும், அப்படி இருந்தா நிம்மதியா இருக்கும்னு சொல்லிட முடியாது. ஏனென்றால் நிம்மதி வெளியில் தேடுவது கிடையாது. நாம் நமது உடலுக்கும் மனதிற்கும் எண்ணத்திற்கும் எதை விதைக்கிறோமோ அதன் பயனாக நமக்கு விளைவதுதான் நிம்மதி. அதனால் தான் நல்லவர்கள் நிம்மதியோடும் மகிழ்வோடும் நிறைந்து வாழ்கிறார்கள்னு சொல்றேன் நடுவர் அவர்களே.
அஞ்சு லட்சம் செலவழிச்சுட்டு காஷ்மீருக்கு போவான் குடும்பத்தோட. அங்கே போய் சண்டை போட்டுக்கிட்டு இருப்பாங்க. ஒன்னையால தாண்டி இங்கே நான் வந்தேன், பெரிய துயரமாக இருக்குது, காஷ்மீரில் கூட உன் முறையை பார்த்தா நரகம் மாதிரி தெரியுதுன்னு குடும்பமே எங்கே அஞ்சு லட்சம் செலவழித்து காஷ்மீரில் போய் சண்டை போட்டுக்கிட்டு இருப்பேன். ஆனால் பீச்சில் வீட்டிலேருந்து புளிச்சோரை கட்டிட்டு வந்து ஒரு பெட்ஷீட்டை போட்டு சாயந்தரமாக உட்காந்து எல்லாம் சாப்பிட்டு சிரித்து கும்மாளம் போட்டு அவன் செலவழித்ததே ஒரு சின்ன பலூனு, ஒரு அஞ்சு ரூபா பலூனு, ஆளுக்கு ஒரு பலூனை வாங்கி கொடுத்து அந்த பிள்ளைய பூரா குதியாட்டம் போட்டு சந்தோஷமாக வீடு வர்றானே. நிம்மதி எதில் இருக்குது? திறமையிலையோ பணத்திலேயோ புகழ்லையோ கிடையாது, மனசில் தான்.
ஆமா, நிச்சயமாக நடுவர் அவர்களே.
அதானப்பா? எப்படி நீங்கள் மூணு பேரும் பரப்புகிற மாதிரி ஐடியாவா?
சமீபத்தில் நடந்த வயநாடு பேரிடரை நாம் நிச்சயம் மறந்திருக்க முடியாது. அங்கு இருக்கும் மக்கள்களை மீட்டெடுத்து கொண்டிருந்த போராளிகள் எல்லாம் ஒரு புறம் என்றால், இன்னொரு புறம் சமூக வலைதளத்தில் ஒரு இணையர் ஒரு விளம்பரத்தை அளித்திருந்தார்கள். ஆச்சரியமாக இருந்தது. உங்கள் பிள்ளைக்கு தாய்ப்பால் வேண்டுமா? எனது மனைவி தர தயாராக இருக்கிறாள், எங்களுக்கு ஒரு குழந்தை இருக்கிறது, எங்களிடம் வாருங்கள் என்று அந்த இணையர் ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருந்தார்கள். அந்த நிலச்சரிவிலும் கூட சாயாது நின்ற அந்த பெரும் மனங்கள் அன்ற இரவு நிம்மதியாக உறங்கி இருக்குமா இல்லையா நடுவர் அவர்களே? சமீபத்தில் பாரிஸில் நடந்து கொண்டிருக்கும் ஒலிம்பிக்கில் ஒரு சர்ச்சை எழுந்தது, ஒரு பாலின சர்ச்சை. அல்ஜீரியா நாட்டிற்கும் இத்தாலி நாட்டிற்கும் சேர்ந்த இரண்டு மகளிர் குத்துச்சண்டையில் ஈடுபடுகிறார்கள். இத்தாலிய நாட்டை நாட்டினை சேர்ந்த அந்த பெண்மணி போட்டியிலிருந்து விலகி விடுகிறார். காரணம் என்னவென்றால் அந்த அல்ஜீரியா நாட்டை சேர்ந்தவர் ஒரு பெண் கிடையாது என்று சொல்லி. இந்த செய்தியை நான் படிக்கிறேன், எனது மனம் இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டிற்கு சென்றது நடுவர் அவர்களே.